நம்மளாம் என்னதான் இறைவனிடம் பக்தி செலுத்தினா கூட அவர் நம்மை பல நேரங்களில் மிகுந்த சோதனைகளுக்கு ஆட்படுத்துவது இயற்கை. அந்த நேரத்துல நமக்கு எல்லாம் தோணும், இறைவன் கிட்ட இத்தனை பக்தி வச்சிருக்கிறோம், ஆனா நம்மளை இப்படி சோதிக்கிறாரே, இது சரிதானா அப்படின்னு சலிச்சுப்போம். ஆனா உண்மை என்ன தெரியுங்களா? அதை உணர்த்துற வகையில தான் இப்ப நான் ஒரு சம்பவம் சொல்ல போறேன். இந்த சம்பவம் துவாரகையில நடந்தது. துவாரகையில பாத்தீங்கன்னா பெற்றோர் இல்லாத ஒரு ஏழை பெண் வசிச்சுட்டு வந்திருக்கா. அவளுக்கு கிருஷ்ணனிடத்தில் அளவற்ற பக்தி. அவனுக்கு தான் சேவை செய்யணும், அவன் விருப்பப்படி நடந்துக்கணும், இந்த ஆசை மட்டும்தான் அந்த ஏழை பெண்ணுக்கு இருந்துச்சு. ஒரு நாள் பகவான் கிருஷ்ணனை பார்க்க போன இந்த பொண்ணு தான் கிருஷ்ணரை ரொம்ப நேசிக்கிறதாகவும் அவர் விருப்பப்படி நடந்துக்க விரும்புறதாகவும் சொல்றா. இந்த பெண்ணை பற்றியும் அவள் தன்னிடம் கொண்டிருக்கும் அன்பை பற்றியும் கிருஷ்ணருக்கு தெரியாதா என்ன? ஆனா அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? அவர் என்ன சொன்னாலும் செய்யறதுக்கு தயாரா இருந்த அந்த பொண்ணு கிட்ட கிருஷ்ணர் ஒரு பெரிய மூட்டையை கொடுக்கிறாரு. கொடுத்துட்டு சொல்றாரு, நான் எங்கெல்லாம் போறேனோ அங்கெல்லாம் இந்த மூட்டையை தூக்கிட்டு வரணும். அது மட்டும் கிடையாது, இந்த மூட்டை நம்ம ரெண்டு பேர் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யார் கண்ணுக்கும் தெரியாது அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே அந்த பெண்ணுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவ இதை எதிர்பார்க்கவே இல்ல. கிருஷ்ணர் ஒரு மூட்டையை தூக்க சொல்லுவாரு, ஏன்னா அளவு கடந்த பக்தி வச்சிருக்கிறோம், அதனால கிருஷ்ணர் கிட்ட வேற ஏதோ தான் எதிர்பார்த்து வந்தது. ஆனா இங்க வேற மாதிரியே நடக்குதே, இருந்தாலும் கிருஷ்ணர் சொன்னா தட்ட முடியுங்களா, அதனால இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் என்ன பண்றா அப்படின்னா, பாக்குறதுக்கு ரொம்ப அழுக்கா இருந்த அந்த மூட்டைய தூக்கி வச்சுக்கிறா. அவளுக்கு இப்போ ஒரு ஆசை வருது, இந்த அழுக்கு மூட்டைக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த மூட்டைக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கறதெல்லாம் அவளுக்கு தெரியாது. இப்ப கிருஷ்ணர் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் இந்த பொண்ணு அந்த அழுக்கு மூட்டையை தூக்கிட்டே போகுது. வழியில பாத்தீங்கன்னா அந்த மூட்டையில அப்படி என்னதான் இருக்குது அப்படிங்கிற ஆசையில ரெண்டு தடவை அந்த மூட்டையை அவிழ்க்கலாம் முயற்சி பண்ணா, ஆனா முடியல. அப்ப அந்த பொண்ணு என்ன யோசிச்சா அப்படின்னா, நம்ம திறந்து பாக்குறத பகவான் விரும்பல அப்படின்னு நினைச்சிட்டு மூட்டையை சுமந்துட்டே போறா. நேரம் போக போக பாத்தீங்கன்னா மூட்டையோட பாரம் ரொம்ப ரொம்ப அதிகரிச்சுட்டே இருக்கு. இதனால அவளுக்கு ரொம்ப ரொம்ப எரிச்சலா இருக்கு. எவ்வளவு தூரம் தான் இப்படியே போறது? ஒரு கட்டத்துல பொறுமையை மீறி கிருஷ்ணர் கிட்ட சொல்றா, கிருஷ்ணா, உனக்கு பக்தி செஞ்சு பணி செய்ய வந்த என்ன போய் இந்த அழுக்கு மூட்டையை சுமக்க வச்சுட்டியே, என்னால சுமக்க முடியலையே கிருஷ்ணா, இது கருணை கடவுளான உனக்கே அடுக்குமா அப்படின்னு கேக்குறா. அதற்கு கிருஷ்ணர் என்ன சொல்றாரு பாருங்க. பெண்ணே, என்னிடம் நீ கொண்டிருக்கும் பக்தி உன் பலவீனம் என்றால் அதில்தான் என்னுடைய பலம் அடங்கி இருக்கிறது. உன் பக்கம் நான் எப்போதும் துணையாக இருப்பேன். சலித்துக் கொள்ளாமல் கஷ்டப்படாமல் சுமந்து வா. இப்படி சொல்றாரு. நாள் போக போக அவளால் அந்த மூட்டையை தூக்கவே முடியலைங்க. அப்பெல்லாம் கிருஷ்ணரும் ஒரு கை பிடிச்சு அவளுடைய பாரத்தை குறைக்கிறாரு. ஒரு நாள் ஒரு இடத்துல அந்த பெண்ணை நிறுத்திய கிருஷ்ணர் சொல்றாரு, நாம் வரவேண்டிய இடத்துக்கு வந்து விட்டோம், இனி நீ சுமக்க வேண்டாம், மூட்டையை இறக்கி வை அப்படின்னு கட்டளை போடுறாரு. இதுக்குன்னே காத்திருந்த அந்த பெண் என்ன பண்றா, வேகமா அந்த மூட்டையை கீழே இறக்கி வச்சிடுறா. மூட்டைக்குள் என்ன இருக்கிறது பார்க்கலாமா இப்படி கிருஷ்ணர் கேட்கிறாரு. அவளுக்கு அளவில்லாத சந்தோஷம். எத்தனை நாளா இந்த மூட்டைக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டால இப்ப அது நடக்க போகுது. அதனால அவளுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப அவசரப்படுத்துறா, கிருஷ்ணன் சீக்கிரம் தர அப்படின்னு சொல்லிட்டு. கிருஷ்ணனும் என்ன பண்றாருன்னா சிரிச்சுட்டே தன்னோட புல்லாங்குழலை இசைக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் இசைக்க இசைக்க அந்த அழுக்கு மூட்டையை சுத்தி இருந்த முடிச்சுக்கள் தானா அவிழ ஆரம்பிச்சது.
முதல்ல பாத்தீங்கன்னா வைக்கோல் இருக்கு. அதுக்கப்புறமா வைக்கோலுக்கு இடையில மாணிக்கங்களும் வைர வைடூரியங்களும் பொற்காசுகளும் தங்க ஆபரணங்களும் ஜொலிக்குது. அப்படியே தேவலோகத்துல இருக்கக்கூடிய கற்பக விருட்சம் மட்டும்தான் தரக்கூடிய பொக்கிஷம். இப்ப கிருஷ்ணர் பாக்குறாரு அந்த பெண்ணை. இத்தனை காலம் பொறுமையுடன் நீ காத்திருந்தமைக்காக உனக்கு என்னுடைய பரிசு இது, எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்றாரு. அவளுக்கு சந்தோஷத்துல என்ன பண்றதுனே தெரியல. கண்கள்ல கண்ணீர் பெருக்கெடுக்குது. கிருஷ்ணரோட கால்கள்ல விழுந்து நமஸ்காரம் பண்ணி, கிருஷ்ணா, நீ பெரிய பொக்கிஷத்தை என்கிட்ட கொடுத்திருக்க, ஆனா நானும் உன்னை தவறா நினைச்சிட்டேன். உன்னோட நோக்கத்தை புரிஞ்சுட்டு நான் இந்த மூட்டையை சுமந்திருந்தேன்னா இந்த பாரம் எனக்கு இன்பமா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றா. கிருஷ்ணர் வழக்கம் போல குறும்பு சிரிப்பை சிரிச்சுட்டு மறைஞ்சு போறாரு அங்கிருந்து. ஆக இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இறைவன் ஒருவருக்கு எந்த அளவுக்கு சுமையை சுமக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் சுமையை கொடுப்பாரு. அந்த சுமை கூட கடவுள் கொடுக்கறது கிடையாது, அவரவரின் வினைகளுக்கு ஏற்ப தான் நடக்குது. இறைவனிடம் பக்தியோடு இருக்கும் போது அவரே சமயங்களில் நம்முடைய சுமையையும் கொஞ்சம் ஏத்துக்குவாரு, குறைப்பாரு. அதுக்கப்புறமா நமக்கு அளவற்ற மகிழ்ச்சியை தருவார். ஆக இறைவன் நமக்கு தருகின்ற சோதனைகள் எல்லாமே நம்மளோட நன்மைக்குத்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா சோதனைகளும் கஷ்டங்களும் வரும்போது நிச்சயமா இறைவன் கிட்ட நாம் சலிச்சுக்க மாட்டோம். எப்படியும் நம்மை காப்பாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துடும் அப்படிங்கறத தான் இந்த கதை உணர்த்து.